ஒன்றை நீங்கள் ஆழமாக எப்பொழுதுமே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நம் மனதிலே எப்பொழுதும் இந்த வார்த்தை இருக்க வேண்டும் நாம் கேட்கிற எந்த துவாவும் வீணாகாது வாழ்க்கையில் எந்த துவாவும் வீணாகாது கிடைப்பதற்கு முன்பின் ஆகலாம் கிடைப்பதற்கு இந்த மாதம் கேட்டது அடுத்த மாதம் அல்லது ஒன்னும் நாலு மாதம் கழிச்சு அல்லது ஒரு வருஷம் அல்லது நாலு வருஷம் கிடைக்கும் வீணாகாது துவா வீணாகாது நிச்சயமாக அல்ல அந்த துவாவிற்கு பதில் தருவான் ஏதோ ஒரு ரூபத்தில் தருவான் ஒன்று கேட்டதை கொடுப்பான் இல்லை என்றால் துவாவின் மூலமாக நமக்கு வர இருக்கிற ஆபத்தை பாதுகாப்பான் சொல்றி கேட்டுக்கோ இல்லையா நிமிஷத்துல என் தடையே போயிருக்கும் நிமிஷத்தில் ஒரு செகண்ட் தான் எப்படியோ தப்பிச்சேன் அது யாரோ செய்த துவா அல்லது நாம் வாழ்க்கையிலே முன்னால் செய்த துவா சகோதரர்களே எந்த காலகட்டத்திலும் இதுதான் பூமியின் நம்பிக்கை எந்த ஒரு நெருக்கடியான நிலை வந்தபடுதிலும் கூட நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது உறுதியான எண்ணத்தோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற நினைப்போடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் அழகாக நமக்கு கட்டுத்தருகிறது ரசூலுல்லாஹி சல்லா அலி இஸ்லம் சொல்வார்கள் அஜப் அல்லி அம்ரில் மூமின் ஒரு மூமினுடைய விஷயம் எல்லாமே ஆச்சரியமாக இருக்கிறது இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைருன் அவர் செய்கிற எல்லா விஷயமுமே அவருக்கு நலவாகத்தான் வந்து விடுகிறது வலை சதாலிக்க இல்லா லி மூமின் மூமினுக்குத்தான் அல்லாஹ் இப்படியான ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான் என்ன இன் அசாபத்துஹூ சர்ராஊ மனிதனுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தால் மகிழ்ச்சிகரமான செய்தி நடந்தால் அவருக்கு சுக்குரியா செய்கிறார் நன்றி செலுத்துகிறார் யாரெல்லாம் நான் நினைத்ததை போன்று என்னுடைய வியாபாரம் போய் கொண்டிருக்கிறது லாபகரமான நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் நான் நினைத்தது போன்று உண்டான குடும்ப அமைப்பு நான் நினைத்ததை போன்று உண்டான என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டம் எல்லாம் சிறப்பாக போயிட்டு இருக்கு யாருலாம் உனக்கே எல்லா புகழும் நன்றி அல்லா சொன்ன அல்லாவினா அவருக்கு சந்தோஷம் உடனே நன்றி செலுத்தினார் அல்லா அவருக்கு அதை நன்மையாக மாத்துகிறான் அவருக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால் கவலை ஏற்பட்டு விட்டால் மனதால் ஏதாவது துவண்டு விடக்கூடிய விஷயங்கள் நடந்துவிட்டால் அதிலே பொறுமையாக இருக்கிறார் எல்லாம் அல்லாவுடைய நாட்டம் என்று பொறுமை காக்கிறார் அந்த பொறுமை காக்கக்கூடிய விஷயமும் அவருக்கு நன்மையாக மாறுகிறது என்று நபிகள் பெருமானார் பெருமானால் சல்லதுவாகு வலைவர் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம் எனவே அன்பர்களே இன்னைக்கு கவலையினுடைய உச்சகட்டத்திலே மனிதர்கள் வாழ்வதை பார்க்கிறோம் டபிள்யூஹெச்ஓ என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அது சொல்லுகிறது உலகத்தில் எது பெரிய நோய் பெரிய நோயாக எது இருக்கிறது இதய சம்பந்தப்பட்ட நோயா அல்லது புற்றுநோயா அல்லது வேற ஏதாவது ஸ்ட்ரோக் மாதிரி உண்டான விஷயமா கிடையாது ஸ்ட்ரெஸ் தான் பெரிய நோய் கவலை தான் பெரிய நோய் கவலைதான் எல்லா நோய்களுக்கும் மூலதனம் என்று சொல்கிறது சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை கவலையினால் பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம் அப்படிப்பட்ட கவலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாணவி சல்லதாலய செல்லும் எந்த மாதிரியான போதனைகளை தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் எனவே கவலை ஒரு மனிதனுக்கு உச்சகட்டமாக கூட கூட நல்ல நிலையில் இருக்க இருப்பவரும் கூட சில நேரங்களிலே கொஞ்சம் தடுமாறி விடுகிறார் இல்லையா பெரும் பெரும் பிரபலங்கள் பெரிய பெரிய துறையில் துறை சார்ந்த வல்லுநர்கள் பெரிய பட்டதாரிகள் அவர்கள் கூட கடைசியிலே தனக்கு ஏற்படக்கூடிய இறுக்கத்தினாலே தன் வாழ்க்கையே முடிக்கக்கூடிய எல்லைக்கு போய் நிற்கிறார்கள் ஆனால் மார்க்கம் அதற்கு ஒருபொழுதும் அனுபவிக்கவே இல்லை அல் அல்குரானிலே அழகாக சொன்னான் இந்த வசனங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே எழுதி வைக்கப்பட வேண்டிய வசனங்கள் உங்களை நாம் சோதிப்போம் எப்படி எல்லாம் சோதிப்போம் பயத்தை தருவோம் பசியை கொடுப்போம் உங்களுடைய பொருளாதாரத்தில் இழப்பை ஏற்படுத்துவோம் வல் உங்களோட சுத்தி சுத்தி வந்தவர்கள் உங்கள் உறவுக்காரர்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமானவர்கள் சொல்ல ரைட் உங்களுடைய சொல்ற அளவுக்கு உங்களுடைய வலதுகை என்று சொல்லும் அளவிற்கு இருப்பவர்கள் பொசுக்குன்னு இறந்துடுவாங்க திடீர்னு இறந்து போயிருவாங்க இதுவெல்லாம் சோதனையின் ரூபங்கள் சொல்லிட்டு அல்லா சொல்றான் யார் இதில் அல்லா நம்மோடு இருக்கிறான் என்று பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் அல் குரானிலே நபிகள் பெருமானா அலி செல்ல மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான் அன்பு சகோதரர்களே இதுதான் நமக்கான ஒரு உற்சாக பானம் அதில் செய்யறதுனா உம்மு சுலை எல்லாத்தலானுகா செய்த அபு தல்ஹா ரை எல்லாத்தலானுகோ ரெண்டு சஹாபா ஒரு சஹாபி ஒரு சஹாபிய பெண்மணி தலஹா கணவர் உம்மு சலைம் மனைவி பேர் பெற்ற பெண்மணி இவரும் சாதாரணப்பட்ட சகாபி அல்ல வரலாற்று சிறப்புக்கு புகழ்பெற்ற இவர் ரெண்டு பேருமே நல்ல ஒரு முன்மாதிரியான தம்பதிகள் இவர்களுக்கு அல்ல ஒரு குழந்தையை கொடுத்தான் குழந்தை பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது தலஹா வெளிநாடுகளுக்கு வியாபாரம் செல்லக்கூடியவர் அப்படி ஒரு நாள் வியாபாரத்துக்கு வெளிநாட்டுக்கு போனார் போயிருக்கக்கூடிய அந்த கேப்ல பிறந்த குழந்தை வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று செஞ்சுது அந்த குழந்தை இறந்து போச்சு வியாபாரம்லாம் முடிச்சுட்டு திரும்பி ஊருக்கு வர்றாரு ஊருக்கு உடனே தன்னுடைய மனைவி இடத்திலே வர்றாரு கணவன் நீண்ட நாள் கழித்து வந்திருக்கிறார் வியாபாரம் முடித்து வந்திருக்கிறார் எடுத்த உடனே அவர்கிட்ட சோக செய்தியை சொல்லி அவருடைய அந்த மைண்டை அப்செட் பண்ண வேண்டாம் என்று நினைத்த உம்முசுலை லதிகத்தானுகா கணவனுக்கு சிறப்பான முறையிலே உணவு ஏற்பாடு செய்து விருந்தோம்பல் செய்தார் செய்து முடித்துவிட்டு அன்றைய பொழுது தன்னை முழுவதுமாக சிறப்பாக அலங்கரித்துக் கொண்டு அன்றைய தினம் தன்னுடைய கணவனோடு இல்லறத்திலே இணைந்தார் இணைந்ததற்கு பிறகு ஒரு அழகான ஒரு கேள்வியை எடுத்து வைக்கிறார் மனைவி உம்முசலைம் ரதிகுல்லாஹு தலானகா உங்கள்ட்ட யாராவது ஒருத்தர் அமானீதத்தை கொண்டு வந்து கொடுத்து கொஞ்ச நாளைக்கு பின்னாடி என் பொருளை தாங்க திருப்பி அப்படின்னு கேட்டா நீங்களே வச்சுக்குவீங்களா கேட்டவர் கேட்ட ஒன்று எடுத்து கொடுத்துருவீங்களா என்னம்மா இது கேள்வி அமானிதம் சொல்லி கொடுத்துட்டா உரியவங்க வந்து கேட்டால் கொடுக்க தானே செய்யணும் கொடுக்க மாட்டேன் இது என்னோடது உங்க நீங்கள் உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது என்று சொன்னால் இது மோசடி அல்லவா இது அநியாயம் இல்லையா அக்கிரமம் இல்லையா இதானே சரி அம்மா இதான் சரி உம்மு சுலைம் ரதி அல்லாஹு தாலானஹா தன்னுடைய கணவரிடத்திலே சொன்னார்கள் அல்லாஹ் நமக்கு அமானிதமாக புள்ளையை தந்தான் கொடுத்தவனையும் எடுத்துக்கொண்டான் கொடுத்தவனே எடுத்துக்கொண்டான் நம்முடைய சக்தி எங்கே இருக்கிறது அல்லாவின் சக்தியாச்சே எனவே இன்னைக்கு எந்த குறையும் இல்லை எல்லாம் பெர்ஃபெக்ட் நூறு சதவீதம் கணவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை மனைவிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை குழந்தை ஏன் இல்லை அல்லா நாடவில்லை அவ்வளவுதான் இதுதான் உண்மை எனவே நாம் புரியக்கூடாது நம் சக்தியின் மூலமாகத்தான் பிள்ளை நம்முடைய ஆற்றல் நமக்கு இருக்கிறது ஆண்மை இல்லை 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 கிடையவே கிடையாது அதற்கு மூசலையும் சொன்னாங்க கொடுத்தவன் அவனே எடுத்துக்கிட்டான் திருப்பி அபூத்துலகா ஆடி போய் மறுநாள் காலில் போய் அழுதுகிட்டே கண் கிளங்கிட்டே ரசூல்ல போனார் யார் ரசூல் நல்லா செய்தியை கேட்டீங்களா வெளியூருக்கு போயிட்டு வரதுக்குள்ள இறந்து போச்சு அது மட்டும் இல்லை இந்த செய்திய அம்மா எப்போ சொன்னாங்க தெரியுமா தாமதித்து சொன்னாங்க தெரியுங்களா எனக்கு வருத்தம் தானே இது என்று அதற்கு அபூத்தலகாரதிகளாக ஒன்று ரசூலத்தில் சொன்னபொழுது ரசூல்ல அழகாக ஒரு துவா செய்தார்கள் பாருங்கள் நபியினுடைய துவாவுக்குரிய சக்தியை பாருங்கள் அல்லா நமக்கு எடுத்த விஷயத்திலே நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தரக்கூடிய பிரதிபலன் நம்மை ஆச்சரியப்படுத்தும் நம்மை அப்படி வைக்கும் ஒரு நீங்கள் நேற்று இரவிலே இணைந்தீர்களே அந்த இணைப்பிலே அல்லா பறக்க செய்வானாக நீங்கள் இரவு நேற்று நீங்கள் கணவன் மனைவி இணைந்தீர்கள் அந்த இணைப்பில் அல்லா பறக்க செய்வானாக அல்லா பறக்க செய்தான் அழகான ஒரு குழந்தை பிறந்தது அந்த குழந்தைக்கு அசரத் ரசூனாக தான் பேர் வச்சாங்க அப்துல்லான்னு வரலாற்று எழுதுகிறார்கள் அந்த அப்துல்லாவுக்கு பிறந்த எல்லா பிள்ளைகளுமே ஸ்ரீதேவியாக வாழ்ந்தாங்க பெரிய கல்வியாளராக குரானிலே மிகப்பெரிய தெரிச்சு பெற்றவர்களாக ஞானவான்களாக மிகப்பெரிய மிக்கவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது அப்போ அல்லா ஒரு விஷயத்தை எடுக்கிறான்னா நம்ம கலங்கக்கூடாது நம்பிக்கை இழந்துடக்கூடாதுங்கிறத பிரபுல் ஆலமின் தாலா எவ்வளவு அழகாக நமக்கு எடுத்து வைக்கிறான் அதில் செய்ததுன்னா அல்லாஹு ஹா வரலாற்றில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி இது திருக்குறானிலே நூறு என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது நிச்சயமாக நாமும் படிக்க வேண்டும் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் படிப்பிக்க வேண்டும் அற்புதமான அத்தியாயம் அதில் செய்தா உமரதியும் சொன்னார்கள் அல்லி மூனிசாக்கும் சூற உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சூரா நூற சொல்லிக் கொடுங்கண்ணா பெண்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நல்லா சொல்கிறான் எங்கே அதில் ஓதுறதே பெருசா இருக்குது எங்கிட்டு போய் அதுலேருந்து படிச்சு கொடுக்குறதுலேருந்து கருத்தை எப்படி உள்வாங்கிக் கொள்வது அவ்வளவு செய்திகள் சின்ன தான் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பெண்கள் வாசிக்க வேண்டிய பெண்கள் உள்வாங்கக்கூடிய பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் செயல் வடிவம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை அல்லாஹ் அதிலே பதிவு செய்கிறான் அதிலே முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது இஃப்கா ஆயிஷா என்று சொல்வார்கள் அல்லாஹு தாலா அதில் செய்த நான் முகமது ரசூல் அலிமுடைய துணைவியார் விஷயத்திலே ஏற்பட்ட ஒரு அவதூறு அந்த அவதூரை களைவதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு பத்து வசனத்தை தந்தான் என்ன அவதூறு நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஞாபகம் இருக்கிறான் நான் ஒரு கோடு மட்டும் போட்டு காட்டுகிறேன் போருக்கு போய் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் எல்லாரும் போய்விட்டார்கள் அதில் அடுத்து ஆயிஷா அம்மாட்டும் சுய தேவையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளார எல்லாரும் காலி கடைசியில் எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக நியமிக்கப்பட்டவர் ஏதாவது தவறு விடப்பட்டதா என்பதை பார்ப்பதற்கு நியமிக்கப்பட்ட சஃப்வான் மட்டும் தான் இருந்தார் ரசூல் உள்ளா இஸ்வடைய அன்பு தோழர் சஹாபி ரஜியுல்லாஹு அன்ஹு இவங்க ஆயிஷா அம்மாவை கண்டு ரசுல்லாவுடைய துணைவியார் என்பதை உறுதி செய்து தான் வந்த ஒட்டகையை அமர்த்தி வைத்து அதில் மேலே ஆயிஷா அம்மாவை உட்கார வச்சு கீழே பிடிச்சிட்டு நடந்து வந்தாங்க ஒட்டகத்தினுடைய கயிறை பிடித்து கொண்டு நடந்து வந்தார்கள் மதினாவுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது முனாஃபிக்கெலாம் லட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி அல்வா சாப்பிட்ற மாதிரி என்ன எல்லாரும் போயாச்சு முஹம்மது ரசூல்லாவுடைய துணைவியார் மேலே உட்கார்ந்துருக்காங்க கீழே வர்றது ஒரு அன்னி ஆண் சஃப்வான் இதை அப்படி முடிச்சு போட்டு பொதுவாகவே தானே இயல்பு தானே நல்ல விஷயம் ஸ்லோவாக போகும் அதே கெட்ட விஷயம் அப்படி காருமாறாக பரவும் இல்லையா தீயாக பரவும் இப்படி தீயாக பரவியது மதினா முழுக்க நாயகத்தின் துணைவியார் அன்னை ஆயிஷாவையும் அதிரசெய்துனா சஃப்வான்றது எல்லாவையும் இணைத்து தப்பு தப்பாக பேச்சு அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி நீண்ட பட்டியல் அல்லாஹ் இதில் யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் உலகத்திலும் சோதனையை கொடுத்தான் ஆகிரத்திலும் நிச்சயமாக அதற்கான வேதனை உண்டு என்று குரானிலை சொன்னார் இந்த நிகழ்ச்சிக்கு அல்லாஹ் பாடம் சொன்னான் அல்லாஹ் பாடம் சொன்னான் இது இல்லை ஆயிஷா மீது எந்த குற்றமும் கிடையாது அவங்க பத்தினி பத்தரை மாத்து தங்கம் அவர்கள் ஒரு தூசு கூட அவர்கள் மீது படவில்லை அவ்வளவு தூய்மையானவங்க ஏன்னா தூய்மையானவர்களாக இருப்பதினாலே தான் நாயகத்திற்கு அல்லா துணைவியாக தெரிவு செய்தான் நாயகத்திற்கு மனைவியாக அல்லாஹ் தேர்வு செய்தான் அல்லாஹமால் தேர்வு செய்யப்பட்ட முடிவு அது எனவே அவர்கள் நூறு சதமானம் தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குரானிலே பத்து வசனங்களை கொடுத்து சொன்னான் இதில் என்ன செய்வினா இந்த வசனங்களை தோங்கும் போது அல்லாஹ் துவங்குறான் பாருங்க இன்ன நதீன ஜா உமின் லிஃப்குஸ் பத்துமின் கும் லா தஹ் சபூ ஹுஷர் அல்லக்கும் பல்ஹுவ ஹைரு அல்லக்கும் நபியே அவதூறாக உங்கள் துணைவியாரின் மீது இட்டுக்கட்டி தேவையில்லாத பணிகளை சுமத்தி கொண்டு சில மக்கள் உலகம் இந்த தெருவிலே ஊரிலே நடமாடி கொண்டிருக்கிறார்கள் லா தஹ்ஸபூ ஷர்ரல்லக்கும் இதை தீங்கு கெடுதி என்று நீங்க நினைக்காதீங்க பல் ஹுவ லக்கும் இது நன்மைன்றான் இது நல்லதுன்றான் எப்படிங்க நன்மை ரசூலுல்லாவுடைய குடும்பத்தின் மீது இப்படி பழி சுமத்திட்டாங்க பொறுக்குமா நமக்கு தாங்குமா தாங்காது அல்லாஹ் சொல்றான் நன்மை எப்படி நன்மை எப்படி நன்மை தெரியுமா நாயகம் இருக்கும் காலத்திலேயே இந்த நிகழ்ச்சி நடந்தது எனவே அல்லா அருள் வசனங்கள் இறக்கி உண்மைப்படுத்திட்டான் தூய்மைப்படுத்திட்டான் எந்த பிரச்சனையும் கிடையாது ரொம்ப தூய்மையானவர்கள் அல்லா குரானின் மூலமாக நிரூபித்தான் இந்த குரான் நபியின் காலத்திலே இறங்கியது அந்த வசனம் இன்னைக்கு நம்ம பேசுறோம் நாளைக்கு பேசுவாங்க பத்து வருஷம் கழிச்சு பேசுவாங்க நூறு வருஷம் கழிச்சு பேசுவாங்க உலக அழிவு நாள் வரை நாயகத்தினுடைய துணைவியார் தூய்மையானவர்கள் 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 என்ற பேசிக்கொண்டே இருப்பார்கள் வச்சுக்கங்களேன் ஒரு சின்ன கற்பனை இதே நிகழ்ச்சி நாயகத்தின் ஒஃபாத்துக்கு பின்னால் நடந்திருந்தால் நாயகத்தினுடைய ஹயாத்துக்கு பின்னால் நடந்திருந்தால் அது இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணிடலாம் வேற விஷயம் ஆனால் குரான் வந்திருக்குதாத குரானினுடைய வசனம் யாரோடு முடிந்து போனது நாயகத்தோடு முடிந்து போனது ரசூல்லாவுடைய ஹயாத்தோடு அவர்களுடைய முடிவு குரானும் கத்தம் ஆயிடுச்சு வகி வராது வகி வரக்கூடிய காலத்திலேயே இந்த ஒரு செய்தி நடந்து இப்படிலாம் கிடையாது பியூர் உங்க வீட்டு துணைவியார்கள் எல்லாம் அவ்வளவு தூய்மையாக அப்படிங்கறத அல்லாஹு தாலா அருமையான முறையிலே இங்கே உலக மக்களுக்கு பறைசாட்டினான் எனவே இது நன்மைதான் தீமைன்னு நினைக்காதீங்கன்னு நல்லா சொன்னர்களே நாம் பார்க்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் எப்படியானது என்பதை நாம் பார்க்கிற விஷயத்தில் தான் இருக்கிறது கொஞ்சம் நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களில் கஷ்டங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ அதற்கு மிகச் சிறந்த பகரத்தை தருவான் ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன் பாருங்கள் அபூ தல்ஹா ரதி அல்லாஹு தால என்ற ஒரு சாபி அபிசல் உம்மு உம்மு சலமா ரதி அல்லாஹு தால அனுஹா அபு சலமா ரதி அல்லாஹுத் தலானுஹா இந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவி கணவன் மனைவி அதே நேரத்தில் சிறந்த கணவன் மனைவி சிறந்த கணவன் மனைவி ஏன் சொல்றேன்னா நாயகத்திரத்தில் என்னெல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் வந்து ரசூல்லாட்ட கேட்ட விஷயத்தை அப்படி மனைவி வந்து அப்படி ஒப்பிச்சிருவாங்க நல்ல விஷயத்த ஷேர் பண்ணிக்குவாங்க இன்றைக்கி எதெல்லாமோ பேசுகிறோம் எங்கெங்க உள்ள விஷயத்தாமோ பேசுகிறோம் குடும்ப விஷயத்தை எடுத்து பேசுகிறோம் மற்ற விஷயங்கள நல்ல விஷயங்களை நாம் நம்முடைய துணைவியாகளோடு பகிர்ந்து கொள்கிறோமா அதற்கு குடும்பத்தில் நேரம் வைத்திருக்கிறோமா என்றால் பல நபர்களுக்கு கேள்வியிலே இல்லை என்று தான் வருகிறது இல்லையா அபூ சலமா ஹசரத் அபூ சலமா நபியிடத்தில் கேட்ட விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படி ஒரு நாள் ஒரு விஷயம் சொன்னாங்க ரசூல்லா இன்னைக்கு ஒரு செய்தி சொன்னாங்க என்ன தெரியுமா சொன்னாங்க யாருக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை தந்து அந்த சோதனையிலே அவர் பொறுமையாக இருந்து இந்நாளில்லா இவன் இன்னா இலையராஜூன் சோதனைன்னா இழப்பாக இருக்கலாம் கஷ்டமாக இருக்கலாம் நெருக்கடியாக இருக்கலாம் எதாக இருந்தாலும் இருக்கான் இந்நாளில்லா சொல்லிவிட்டு ஒரு துவா சொன்னார் என்ன அல்லாஹ் ஹும்ம அஜீனி பி முசீபத்தி ஒஹலிஃப்னி ஹைரம் மின்ஹா யா அல்லாஹ் எனக்கு இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்டிருக்கு இதுக்கு நீ தான் கூலி தரணும் நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தன் எனக்கு தரணும் என்று ஒருவர் துவா செய்தால் அல்லாஹ் அவருக்கு ஏற்பட்ட இழப்புக்கும் கூலி கொடுப்பான் அவர் இழந்ததை விட மிகச்சிறந்ததையும் கொடுப்பான் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி அதில் தபு சலமா உம்மு சலமா ரதியுல்லா சொல்லி கொடுத்தாங்க இது ஒரு செய்தி கொஞ்ச நாள் கிடஞ்சிது உகது யுத்தத்துக்கு போனாங்க அபு சலமா அவருக்கு ஒரு சின்ன காயம் பட்டுச்சு திரும்பி வந்தாங்க அந்த காயமே பெருசாகி கடைசியில் அதுவே மௌத்துகளை போய் விட்டுடுச்சு இறந்துட்டாங்க அப்படி ஒரு அந்யுன்யம் அவர்களின் வரலாற்றை நீங்கள் வாசித்தால் வேண்டும் ஒரு குடும்பமே சேர்ந்து இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்த ஒப்பற்ற குடும்பத்திற்கு சொந்தக்காரர்கள் மனைவி சின்ன சிறப்பான ஒரு சொந்தக்கார பெண்மணி கணவன் இறந்துட்டாங்க தன்னந்தனியா மதினா நிற்கிறாங்க குடும்பம் கிடையாது குரு உறவு கிடையாது யாரும் இல்ல இப்ப அந்த அம்மாவுக்கு வரக்கூடிய சிந்தனை தான் கணவன் சொல்லி கொடுத்த அந்த ஹதீஸ் ஞாபகத்துக்கு வந்துச்சு ஞாபகத்துக்கு வந்தவொன்னே அந்த அம்மா அந்த ஹதீஃபு அதை ஞாபகப்படுத்தி மறுபடியும் இன்னாலில்ல சொல்லிட்டு அல்லாஹுமா அஜிர் துவா ஓதிட்டு சொன்னாங்க மின் சலமா எனக்கு அப்படி ஒரு கணவர் அவரை மாதிரி உண்டா அவர் இப்போ நான் இழந்துட்டேன் அவருக்கு விட அவருக்கு நிகராக அல்லது அவரை விட சிறந்தவராக எப்படி யார் எனக்கு கணவராக வர முடியும் என்ற ஒரு ஆற்றாமையில் அந்த அம்மா வெளிப்படுத்தினாங்க அந்த வார்த்தையை வரலாற்றில் எழுதுறாங்க அந்த அம்மா சொல்லிட்டு சொன்னாங்களாம் என்றாலும் ரசூலுல்லா சொல்லியிருக்காங்க அதில் நூறு இல்லை ஆயிரம் லட்சம் அர்த்தம் இருக்கும் நான் அல்லாஹ்காண்டி பொறுமையாகுறேன் அப்படியே வரலாற்றின் பக்கங்களுக்குள்ளே போனால் கொஞ்சம் நாளைக்கு பின்னாடி அதில் தவுபுக்கிறதிகள் எல்லா பொண்ணு கேட்டாங்க அபு சலமாக உம்முசலமாக மாட்டேன்ட்டாங்க உமரதிகள் எல்லா பொண்ணு கேட்டாங்க மாட்டேன்ட்டாங்க கொஞ்சம் நாள் கழிச்சு ரசூல்லாவே வந்து பொண்ணு கேட்டாங்க உங்களை நான் நிக்காசியை ஆசைப்படுறேன் நிக்காஸ் செஞ்சுக்கிட்டாங்க அன்பு சகோதரர்களே அந்த அம்மா சொன்ன அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டான் சிறந்த பகரத்தை தருவான் தான் ஈடு செய்ய முடியாத இழப்புதான் கஷ்டம்தான் பொறுத்து கொள்ள முடியாத கஷ்டம்தான் என்றாலும் ரசூலின் வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன் நிச்சயமாக நான் பொறுமையாக இருக்கிறேன் என்று சொன்னதற்கு அல்லாஹ் கொடுத்த கூடி நபியவே கணவனாக அல்லாஹ் மாத்தி கொடுத்தார் இப்ப நபியை விட உலகத்திலே சிறந்தவர் உண்டா அபு சலமாவை விட மிஞ்சியவராட்சே பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் எனவே வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ஒரு பொழுதும் இழந்துவிடக்கூடாது சிரமங்கள் கஷ்டங்கள் வருகிற சமயத்தில் எப்படி ஒரு மருந்தர் அதை கையாள வேண்டும் எப்படி தன்னுடைய வாழ்க்கைக்கு அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்ல வேண்டும் மொத்தமாக மனதால் துவண்டு எதையெல்லாமோ கற்பனை பண்ணிட்டு இப்படி இப்படிலாம் நடந்துருமா அப்படி இப்படிலாம் நடந்துருமா என்று யோசித்து கடைசியில் இருக்கிற வாழ்க்கையை நாம் சூனியமாக்கி கொள்ளக்கூடாது என்பதை மார்க்கம் அழகாக சொல்லித்தருகிறது தருகிறது ஒரு பத்து வயது சிறுவன் நடந்த உண்மை சம்பவம் அந்த சிறுவனுக்கு உடலிலே ஒரு பாதிப்பு தாய் அழைத்து கொண்டு போகிறார் மருத்துவர் இடத்துல போய் எல்லாம் விசாரித்தா கடைசியில் மருத்துவர் சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு அந்த அம்மாவால் தாங்க முடியல எப்படி தாங்க முடியும் பத்து வயசு குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனைண்ணா பையன் வெளியே வந்தோன்னு கேட்டான் என்னம்மா எனக்கு பிரச்சனை அம்மா சொல்லிச்சு ஒன்றும் இல்லடா தம்பி உடம்புல கொஞ்சம் பூச்சி இருக்காமா வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு அந்த பையனுக்கு ஒரு இயற்கை பழக்கம் இருந்துச்சா வீடியோ கேம் விளையாடுவான் எதையாவது ஷூட் பண்ணிக்கிட்டே இருப்பான் ஆறு மாதம் எந்த பிரச்சனையும் இல்லை ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம் வந்த உடனே டாக்டருக்கு ஆச்சரியம் என்ன மிராக்கலா இருக்குது ஆச்சரியமா இருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை எல்லாம் பியூரா இருக்கிறான் பையன் ஒரு புற்று கூடிய அந்த அடையாளமே தெரியலையே அப்படின்னு அப்போ வெளியே வந்தால் அம்மா கேட்டுச்சேன் என்னடா தம்பி நீ அப்படின்னு நீ தான் சொன்னாலம்மா என் உடம்புல வந்து பூச்சி இருக்குன்னு நான் வீடியோ கேம் விளாடும்போதெல்லாம் ஷூட்டிங் பண்ணுவேன் ஷூட்டிங் பண்ணும்போது நினச்சிக்குவேன் அந்த என் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பூச்சியை நான் சுடுறேன் அந்த பூச்சியை நான் சுடுறேன் என்று ஒவ்வொன்றாக நினைத்து நினைத்து சுட்டேன் என்று அந்த பையன் சொன்ன பொழுது தாய் உணர்ந்ததாம் எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை ஒரு நம்பிக்கை அவனுடைய உடம்பிலே மிகப்பெரிய மாற்றத்தை தந்திருக்கிறது என்று எனவே அல்லா இருக்கிறான் எந்த கட்டம் வந்தாலும் எந்த நிற சிரமங்கள் வந்தாலும் எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் கவலைகள் வந்தாலும் அவன் இருக்கிறான் நம்மோடு என்ற எண்ணத்தோடு வாழ்க்கையில் நாம் பயணித்தால் எவ்வளவு